பியூர் ஐம்பொன்னால செய்யப்பட்ட மாணிக்கம் ராசிக்கல் மோதிரம் தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். இந்த மோதிரம் யார் அணியலாம்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் அணிந்து வரலாம்.
போகிறோம்.
இந்த மோதிரம் அணிந்து வரனால நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா மன தைரியம் அதிகரிக்கும். உடல் ரீதியா இருக்கக்கூடிய நன்மைகள்னு பார்த்தோம்னா ரத்த ஓட்டம் உடம்புல சீராகவே இருக்கும். இதய ஆரோக்கியம் மேம்பட மாணிக்கம் ராசிக்கல் மோதிரம் உதவுகிறது. பண வரவு மற்றும் வருமான வளர்ச்சி கிடைக்கும். நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ்ல பியூர் ஐம்பொன்னால செய்யப்பட்ட எல்லா ராசிக்கல்லுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நவரத்தின மோதிரம் பியூர் ஐம்பொன்னால செய்யப்பட்டது கிடைக்கும். மாணிக்கக்கல் வந்து பாத்தீங்கன்னா நவகிரகத்துல சூரியனின் ஆதிக்கத்துல இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்னது போல சூரியனின் வீடான சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மோதிரம் அணிந்து வரலாம். சூரிய திசை நடப்பவர்கள் மாணிக்க ராசிக்கல் மோதிரம் தாராளமா அணிந்து வரலாம்.
சூரிய.
மாணிக்கம் ராசிக்கல் மோதிரம் உங்களுக்கு வேணும் நீங்க விரும்பினீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் இதே போல ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க.